வணக்கம், நான் இயற்கை விவசாயி செஞ்சியிலிருந்து அருண் பாண்டியன் பேசுகிறேன். நிலக்கடலை சாகுபடிக்கான ஒரு பதிவுங்க. ஆரம்பத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பதிவை கொடுக்குறேன். விதைப்பின் போது நம்ம அந்த பதிவை கொடுத்துருப்பேன். எப்போவுமே வருடா வருடம் இந்த போகம் சித்திரை போகத்தில் நிலக்கடலை சாகுபடி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். குறிப்பாக மூணு போகமும் இங்கே நிலக்கடலை விவசாயம் நடந்துகிட்ருக்கு. கண்ணை மூடிக்கிட்டு எங்கள் பகுதி விவசாயிகள் கண்ணை மூடிக்கிட்டு விதைக்கக்கூடிய ஒரு தற்சார்பு விவசாயத்துக்கு ஏற்புடைய ஒரு ரகம்னு பார்த்திங்கன்னா இந்த நிலக்கடலையாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக திண்டிவனம் ஏழு சிறுமணின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக இந்த மக்கள்கிட்ட இது புழக்கத்தில் நாட்டு ரகமாகவே மாறிப்போன ஒன்றாகவே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ரகமாக தான் இருக்குது. அதிகப்படியான வறட்சியும் சரி, அதிகப்படியான மழையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு கண்ணை மூடிக்கிட்டு விதைக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. தற்சார்பு விவசாயத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயிகளுக்கு இது ஏற்ற ஒரு ரகமாக இருக்குது. இப்போ நம்ம ஆரம்பத்தில் விள விதைப்பின் பொழுது நம்ம பதிவு கொடுத்துருந்தோம். முகநூலில் இப்போ தொடர்ச்சியான பதிவுகள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அறுவடை நேரம் வந்துடுச்சுங்க. இப்போ இந்த நேரம் பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுத்துருக்கோன்னா, எப்போவுமே ஒவ்வொரு வருஷமும் இந்த ரகங்கள் பார்த்திங்கன்னா அந்த சு கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றா போல் தன்னை தகவமைச்சுக்கிட்டு ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டதாக இருக்குது. குறிப்பாக நம்ம ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த நாட்டு ரகங்களில் நம்ம என்ன வழிமுறையை சொல்கிறோம் அப்படின்னா, தேவையான இடங்களை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லா செடிகளுக்குமான குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு அபிவிருத்தியோடு வளரணும்னு ஆசைப்படும். அப்படி வளரும் பொழுது அதுக்கு தனக்கு தேவையான ஜென்ரேஷன் உற்பத்தி பண்ணுறத, அந்த விதைகளை உற்பத்தி பண்ணுறதுல ஆர்வம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா அதிகப்படியான இடம் கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா சுத்த அளவில் ரெண்டுக்கு ரெண்டு இடைவெளி இருக்குது. நல்ல வளர்ச்சி, இவ்வளோ கிளை அடிச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து கிளைகளுக்கு மேலே இருக்குது. இப்போ ஒவ்வொரு இது இந்த செடிகளை பார்த்திங்கன்னா நூறு காய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு செடிகளுக்குமே இடைவெளியை நல்லாவே கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். நல்ல இடைவெளி கொடுத்து அதுக்கு நம்ம தேவையான மண் அணைக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்குங்க. அதே போல் களை மேலாண்மை, நீர் மேலாண்மை, உழவியல் நுணுக்கங்கள் இது எல்லாமே ஒவ்வொரு பயிர்களுக்கும் அவசியமானதாக இருக்குது. இதை கையாண்டா போதும், நிச்சயமாக ஒரு விவசாயி நல்ல விளைச்சலை எடுக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணங்க. இப்போ நம்ம இதை பிடுங்கணும், பிடுங்கி பார்க்கலாம். நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். காய்கள் எது வரைக்கும் பிடிச்சிருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். நன்றி.